நம்ம Thozhirkalam சேனல்ல தினம் ஒரு புத்தகம் அப்படிங்கிற தலைப்புல நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். இதுல நான் படித்த புத்தகத்துடைய பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளையும் அதில் இருக்கிற சின்ன சின்ன ரிவ்யூஸையும் பார்க்கலான்னு வந்திருக்கேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் என்னங்கிறத பார்க்கலாமா? அந்த புத்தகத்தை ரிவ்யூ பண்றது நான் உங்கள் ராஜேஷ். இன்னைக்கு நம்ம பார்க்க போற புத்தகம் ஆசிரியர் கோபிநாத் அவர்களுடைய ப்ளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க. கோபிநாத் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஆமாங்க, நீங்க நினைக்கிறது கரெக்ட் தான். விஜய் டிவியோடைய நீயா நானா புகழ் கோபிநாத் அவர்கள் எழுதின புத்தகம் தான் இந்த ப்ளீஸ் இந்த புத்தகத்தை வாங்காதீங்க. அதாவது மனுஷ மனம் பார்த்தீங்கன்னா எப்போதும் ஒரு எதிர்மறை நிகழ்வுகளை ஈஸியாக ஈர்த்துரும். அப்படி ஈர்த்த நிகழ்வு தான் எனக்கு. எல்லாரும் புத்தகத்தை வாங்குங்க அப்படின்னு சொல்லி விளம்பரம் பண்ணுவாங்க. ஆனால் புத்தகத்தை வாங்காதீங்க அப்படின்னு சொல்லி இவர் விளம்பரம் பண்ணாரு. அது கேட்டோன்னே என்னவோ தெரியல, இந்த புத்தகத்தை வாங்கணும், இதை படிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு அதிகமாகவே இருந்துச்சு. ஸோ நான் இந்த புக்கை எடுத்து படித்தேன். அதில் நிறைய விஷயத்த நான் அனுபவித்தேன். அந்த அனுபவங்களை ஏதோ உங்ககிட்ட பகிர்ந்து வந்துட்டு இருக்கேன். இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 தலைப்புகள் இருக்கு. இந்த 15 தலைப்புகளும் பார்த்தீங்கன்னா ஏதோ தலைப்பு மாதிரி இருக்காது, எல்லாமே சின்ன சின்ன மேற்கோள்கள் தான். தன்னம்பிக்கை பற்றியும் ஆளுமை மேம்பாடு பற்றியும் ஏகப்பட்ட புத்தகங்கள் வந்துருச்சு. ஆனா இந்த புக்கு கொஞ்சம் வித்தியாசங்க. ஒரு நல்ல நண்பன்ட்ட நம்ம இயல்பா எப்படி உரையாடுவோமோ அதுதான் இந்த புத்தகம் நமக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. நம்முடைய கனவு, குறிக்கோள், உழைப்பு, வருத்தம், மகிழ்ச்சி, நம்பிக்கை, இப்படி எல்லாமே நம் மனம் சார்ந்தது, எல்லாமே நம்ம உளவியல் சார்ந்தது. ஆனா இந்த புத்தகத்துல என்ன ஒரு சிறப்புன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எதிர்கொண்ட நிகழ்வுகளை அப்படியே நம்ம என்ன பண்றோம், மனசு முன்னாடி கொண்டு வரலாம். அதுதாங்க இந்த புத்தகத்துடைய மிக சிறப்புன்னே சொல்லலாம். எல்லாவற்றுக்கும் இது அறிவுரை செய்கிற புத்தகமா? இல்ல. மகிழ்ச்சியான நம் வாழ்க்கையை மிகவும் மகிழ்ச்சியா மாற்றுவதற்கு சில சுவாரஸ்யமான கருத்துக்களை அடங்கினது இந்த புத்தகம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நமக்கு நாமே கேள்வி கேட்டு நம்மளை சுய பரிசோதனை செய்து கொள்ளக்கூடிய புத்தகமாகவும் இது இயங்கிட்டு இருக்கு. மனதை மையமிட்ட சில வரிகள் இதில் அதிகமாக இருக்கு. மகிழ்ச்சி அது எங்க இருக்கு? மகிழ்ச்சி எங்க இருக்கு? மகிழ்ச்சிங்கிறது அவருடைய மனதிலிருந்து வரக்கூடியது. அது எங்க இருக்கு அப்படிங்கறத தேட வேண்டாங்கிறது அவருடைய விஷயமா இருக்கு. நம்ம எல்லாருக்குமே ஒரு எண்ணம் இருக்கும், நம்மளை அடுத்தவங்க பார்க்கணும், ரசிக்கணும், அவங்களுடைய கவனம் ஃபுல்லா நம்ம மேல இருக்கணும், அவன் நம்முடைய சிறப்பு இயல்புகளையும் தனித்துவங்களையும் நம்மளை பாராட்டணுங்கிற ஒரு எண்ணம் நம்மகிட்ட இருக்கும். ஆமாங்க, நம்ம ஆசைப்படுறது எல்லாமே உண்மை. அதை நம்ம எங்கிருந்து தொடங்கணும்? ஆமா, அதை நம்ம நம்ம கிட்ட இருந்து தான் தொடங்கணும். இதைத்தான் அந்த ஆசிரியர் சொல்ல வர்றாரு. தன்னுடைய தன்னம்பிக்கை என்ன? தோல்வி உங்களை துரத்தட்டும், பரவாயில்ல, ஆனா தோல்வியை நம்ம துரத்தி போகக்கூடாது. இதுதான் அவருடைய சாராம்சமா இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா நமக்கு நிறைய கருத்துக்கள் இருக்கு. அதை நம்ம என்ன பண்றோம், தனக்கு தானே வச்சுக்கிட்டு இருக்கோம். அந்த கருத்துக்கள் எல்லாமே சுய கருத்துக்கள் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இருக்கும். அதை வம்படியா இல்லாம அதை விட்டு கொடுத்து போகணும். அதைத்தான் அவர் சொல்ல வர்றாரு. யார் யாருக்கோ வெளிப்படுத்துகிற அன்பு உங்களை சந்தோஷப்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? அடுத்தவருடைய அன்புடன் நடந்து கொள்ளக்கூடிய எல்லாமே நமக்கு அலாதியான விஷயம்தான். உங்கள் பிள்ளைக்கு தெரியாம அன்பு ஒன்றும் மோசமான விஷயம் இல்லையே. பாசம் அது என்ன, அன்புனா என்ன, அதை வெளிப்படுத்துறது எப்படி, உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய புதிய மனிதனை நீங்க எப்படி வெளில கொண்டு வர போறீங்க அப்படிங்கிற பல சுவாரஸ்யங்களை இந்த புத்தகம் அடங்கியிருக்கு. சிக்ஸ்த் சென்ஸ் பப்ளிகேஷன்ஸ் அவங்க வெளியிட்டிருக்காங்க. இந்த புத்தகத்தை நீங்களும் படிங்க. இதுல இருக்கிற நிறைய சுவாரஸ்யங்களை என்னோட நீங்க பகிர்ந்துக்கலாம். உங்களுக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நன்றி.